ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம mahanathi சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து கங்காவும் காவேரியும் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. இதை மாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்த தாத்தா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இந்த காவேரியோட மனசை புரிஞ்சுக்காம இந்த கங்கா இப்படி பேசிட்டு போகிறாள், இந்த மாதிரி இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு இந்த குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி இருக்கா, இதை புரிஞ்சுக்காம இவ இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம விடக்கூடாது, நம்ம எப்படியாவது வந்து அவங்க வீட்டில் நம்ம இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாத்தா கிளம்புறாரு. கிளம்பி இந்த மாதிரி வந்து காவேரியோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு காவேரியோட அம்மா கிட்டையும் கங்கா கிட்டையும் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்ககிட்ட நான் வந்து வந்து காவேரியை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்கள பற்றிலாம் பேசுகிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மறுக்கிறாங்க. இந்த பக்கம் இதை நான் சொல்லியே ஆகணும், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு. இந்த பக்கம் கங்கா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அந்த காவேரியை பற்றிலாம் எங்ககிட்ட பேசாதீங்க, அவங்க வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக தானே எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு போனாங்க, அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து காவேரியோட அம்மா இல்லை நீ இல்லைம்மா அப்படி பேசாதா பெரியவங்கள, நீங்கள் சொல்லுங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, காவேரியும் விஜயும் வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலை, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் இந்த மாதிரி வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சொல்ல போனால் இப்படி பண்ணதுனால தான் வந்து நர்மதாவோட ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையுமே இந்த மாதிரி தாத்தா சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே காவேரியோட அம்மா ரொம்ப கண்கலங்குறாங்க. அப்போனா இது என் பொண்ணு மேலே தப்பே இல்லையா, என் குடும்பத்துக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே தாத்தா மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த மாதிரி விஜயும் காவேரியும் வந்து இப்போ சந்தோஷமாகவே கிடையாது. சொல்லப்போனால் இவங்க வந்து அக்ரிமெண்ட்டில் தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. உங்களோட நர்மதாவோட உயிரை காப்பாற்றுறதுக்காக தன்னோட வாழ்க்கையே பணைய வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் நீங்கள் தான், உங்கள் குடும்பத்துக்காக தான், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து உங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே அவங்களோட அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்காவும் நான் தப்பாக நினச்சிட்டேனே இந்த மாதிரி எங்கள் அக்காவை, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அக்காவை நான் எப்படிலாம் பேசியிருக்கேன், எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனால் எந்த நிலைமையிலையும் என்னை வந்து எதிர்த்து பேசாமல் நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியாகவே போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சி இவங்களும் ஒரு பக்கம் பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. இந்த உண்மையெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே தாத்தா வந்து தயவு செஞ்சு இதுக்கு மேலே அவங்கள வந்து தரக்குறவாவோ அவங்கள வந்து கேவலமாவோ நினைக்காதீங்க, அவங்க இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருக்கிறது உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு.